வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல். ஆர். சூடாமணி அவர்கள் எழுதிய வழிகள் பல. நல்லவள்தான், ஆனால் மனப்பக்குவமே இல்லையே. அன்பு செய்வது முக்கியம்தான் என்றாலும் பந்த பாசங்களிலேயே கட்டுண்டு கிடப்பது பேதமை அல்லவா? வயது 56 ஆகிறது. அவரை விட 6 வயது சின்னவள். இந்த வயதிலா குழந்தைகளை நினைத்து ஏக்கம்? பெண்களும் பிள்ளைகளும் வயதுக்கு வந்து திருமணமாகி தத்தம் வாழ்வை வாழப் போய்விட்டார்கள். அது இயற்கை நியாயம். ஆனால் அவர்களை நினைத்து இவள் ஏங்கிக் கொண்டிருக்கிறாள். இளம் பெண் காதலனை எண்ணி ஏங்குவது போல். கோமு, நீ இவ்வளவு அஞ்சனப்படக்கூடாது. குஞ்சுகள் ரெக்கை முளைச்சதும் கூட்டை விட்டு பறந்துதான் போகும். அது அவர்களின் உரிமை அல்லவா? அவர் எவ்வளவு எடுத்துச் சொன்னாலும் கோமதியின் சோர்வு மாறவில்லை. யோசனையில் மூழ்கி வெகுநேரம் அசையாமல் உட்கார்ந்திருப்பாள். நீள நீளமாய் பெருமூச்சு விடுவாள். திடீரென்று நினைவு பெருக்கெடுத்து பேசுவாள். இதுதான் நம்ம ஜானு 2ஆம் டோஸ் காப்பி குடிக்கிற நேரம். இந்த மாதிரி கத்திரிக்காய் புளிக்கூட்டுன்னா நம்ம சேதுவுக்கு உயிர். எவ்வளவு தடவை கேட்டு போட்டுப்பான். மாம்பழக்காரன் தினம் வாசலோடு போறான். நம்ம நாட்டு பெண்ணுக்கு மாம்பழம்னா எத்தனை ஆசை. தயிர் சாதத்துக்கு கூட அதுவே போதும். ஊறுகாய் வேணாம்பாளே. அவள்லாம் நம்ம கூடவே இருந்திருக்க கூடாதா? பிள்ளைக்கு உத்தியோகமாத்தல் ஏன் வந்தது? வீடு முழுக்க நம்ம சரோ சிரிக்கிறது ஒளிச்சுண்டே இருக்காப்ல இருக்கு இல்ல? சரோஜாதான் கடைக்குட்டி. அண்மையில் அவளும் திருமணமாகி கணவனோடு வேறு மாநிலம் போய்விட்டாள். கூட்டில் இப்போது எந்த குஞ்சும் மிச்சமில்லை. வீடு வெறிச்சுன்னு ஆயிடுத்து. இங்கே தனியா இருக்கவே எனக்கு பிடிக்கல என்று கோமதி பொறுமுவாள். நடேசையருக்கு கோபம் வரும். தனியாவது நான் ஒருத்தன் குத்துக்கல்லாட்டம் இல்ல, இப்பவே உன்னை விதவைன்னு நினைச்சுட்டுட்டியா? சிவசிவா, என்ன அச்சானிய பேச்சு இது? நான் சொல்ல வந்ததே வேற. நம்ம 2 பேர் மட்டும், நீயும் நானுமடி எதிரும் புதிரிமடின்னு உட்கார்ந்துதான் நன்னாவா இருக்கு? ஒரு கலகலப்பு, 4 பேர் நடமாட்டம், இதெல்லாம் வேணாமா? பிள்ளைகள், பெண்கள், நாட்டு பெண்கள், பேரன் பேத்திகள் அப்படின்னு இல்லாத வீடு ஒரு வீடா? அறிவிருக்கா உனக்கு? வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் அதனதன் இடம் உண்டு. நாம் நல்லபடியாய் சந்தோஷமாய் குழந்தை குட்டிகளோடு முழு வாழ்க்கை வாழ்ந்துட்டோம். இப்போ அவளெல்லாம் தங்கள் தங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்க போயிட்டா. இதுவும் முறைதான். வாழ்க்கையின் மத்த கட்டங்கள் மாதிரியே இதையும் நாம் சந்தோஷமாய் ஏத்துக்கணுமே தவிர இதை தனிமை அல்லது வெறுமைன்னு நினைச்சு வெறுத்துக்கலாமா? நமக்கு என்ன குறை? இந்த அமைதியான கட்டத்துக்கும் ஒரு அழகு இருக்கு. உனக்கு நானும் எனக்கு நீயும் இருக்கோம். இன்னும் என்ன வேணும்? ஆனாலும் ரெண்டே பேராய் ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்த்துண்டு. ஏன் நம்ம மூஞ்சிகள் பார்க்கும்படியா இல்லையா? நடேசையர் சிரித்தார். கோச்சுக்காதே கோமு, வா என்னோடு சேர்ந்து பகவத்கீதை படி. நான் சுவாமிக்கு பூஜை பண்ற போது நீயும் சேர்ந்து பண்ணு.
அவர் எவ்வளவு சொன்னாலும் கோமதிக்கு சமாதானமில்லை. அவளுக்கும் சுவாமி பூஜை என்ற நம்பிக்கைகள் உண்டு. ஆனால் அவளை பொறுத்தவரையில் அவை அன்றாடம் காலையில் ஸ்நானம் செய்த பின் கண்மூடி ஆழ்ந்திருக்கும் ஒரு கால் மணி நேரச் சடங்கு மாத்திரம்தான். வாழ்க்கையோடு அதற்கு சம்பந்தமில்லை. வாழ்க்கைக்கு அது மாற்றும் இல்லை. அவள் உணர்ச்சிகளில் வாழ்பவள், பாசத்தளைகளை காதலிப்பவள். தன் குழந்தைகளை கவனிப்பதிலும் அவர்கள் சுகத்திற்காக சின்ன சின்ன பணிகளில் சதா ஈடுபட்டிருப்பதிலும் நிறைவு கண்டிருந்தவள். மக்களில் ஒருவராவது வீட்டில் தங்கியிருந்த வரையில் மகிழ்ச்சியோடு இருந்தாள். இப்போது வீடு காலியாகிவிட்ட நிலையில் கோமதி வேடம் எதுவும் தரப்படாத நடிகன் போல் பெரிதாய் நின்றாள். அவளும் கணவனும் மட்டுமே உள்ள வீட்டில் வேலை என்று அதிகமில்லை. பொழுது அர்த்தமில்லாமல் நீண்டது. அன்புக்கே அர்த்தமில்லை போல் தோன்றியது. நடேசையருக்கு தம் குழந்தைகளிடமிருந்த அன்பு அவளுடையதை விட எவ்வகையிலும் குறைந்ததல்ல. ஆனால் அவர் அந்த உணர்ச்சியிலேயே அழுந்தி போய்விடவில்லை. அன்பு இருந்த போதிலும் அது முதிர்ந்த அறிவாக கனிந்த விவேகத்துடன் விளங்கியது. எதிலும் தன்னை இழந்து விடாமல் விலகியிருந்து பார்க்க அவரால் முடிந்தது. அதில் நிறைவு காணவும் முடிந்தது. இள வயதிலிருந்தே அவருக்கு புத்தகங்களிலும் நுண்கலைகளிலும் இயற்கையின் அழகிலும் ஈடுபாடு உண்டு. அவருடைய குடும்ப அன்பு இந்த விரிந்த அன்புகளில் வேர்கொண்டது. மிகவும் மென்மையான தருணங்களில் மனைவி அல்லது குழந்தையின் அழகை அவர் ஒரு சூரியோதய காட்சி அல்லது கவிதையின் நயத்தோடு ஒப்பிட்டு பேசுவார். புராணங்களையும் காவியங்களையும் வேதாந்த நூல்களையும் முதலில் விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக மட்டும் படிக்க ஆரம்பித்தாரெனினும் நாளடைவில் அந்த நோக்கம் கூட பின்னடைந்து படிப்பு என்பதே தன்னளவில் ஒரு மகத்தான இன்ப அனுபவமாகிவிட்டது. அதற்கு அதுவே காரணமும் பயனுமாகிவிட்டது. இதை கொஞ்சம் கேளேன் கோமு என்று மனைவியை அழைப்பார். வால்மீகி ராமாயணம் படித்துக் கொண்டிருக்கும் போது எவ்வளவு ஆழமான கருத்து, அதை சொல்ல எத்தனை அழகான கவிதை. கோமதிக்கு அதில் சுவை ஏற்பட்டதே இல்லை. அவர் புத்தகங்களின் இன்பத்தில் லயித்து உட்கார்ந்திருக்கும் போது அவள் அவருடைய உடல் சௌகரியத்தை பற்றி கவலைப்படுவாள். முதுகுக்கு ஒரு தலையணையை அண்டை கொடுப்பாள். சரியான நேரத்தில் காப்பி கொண்டு வந்து தருவாள். என்னோட சேர்ந்து படிகோமோ, எனக்கு இதெல்லாம் என்ன புரியும்? படிச்சுத்தான் பாரேன். கொஞ்ச நாழி வீட்டை மறந்துட்டு இப்படி வந்து உட்காரு, நான் உனக்கு விளக்கிச் சொல்றேன். அப்புறம் உனக்கே சுவாரஸ்யம் வந்துடும் பார். இல்லேனா நீங்க படியுங்கோ, நான் மார்க்கெட்டுக்கு போய் ஹைதராபாத் திராட்சை கிடைச்சா வாங்கிண்டு வர்றேன். வாசுவுக்கு பிடிக்கும். மூணாம் வீட்டு ராமுசுப்பு நாளைக்கு விருத்தாச்சலம் போறாராம். வாசுவை பார்த்து கொடுத்துட்டு வர சொல்லலாம்னு இருக்கேன். குழந்தைகள் சம்பந்தப்பட்டதாய் பேசும்போது மட்டும் முகத்தில் ஒரு தற்காலிக ஜீவகலை. மற்றபடி எப்போதும் சகலத்தையும் பறிகொடுத்து விட்டது போல் ஒரு வாட்டம். எப்போதும் எப்போதும். இந்த மோகம் ரொம்ப தப்பு கோமு. குழந்தைகளுக்கு நம்ம கடமையை செய்து விட்டோம். எல்லாரும் அவ அவ இடத்தில் க்ஷேமமா இருக்கா. இதை நினைச்சு சந்தோஷப்படுறதுதான் இப்போ நம்ம அன்புக்கு அடையாளம்.
அவ இங்கே வர சமயங்களில் வரவேற்போம், சீராட்டுவோம். அதுக்காக அவ இல்லாத போது ஏங்கிண்டு அந்த ஏக்கத்திலேயே கரைஞ்சும் போயிட்டு இருக்கிறது எவ்வளவு சிறுபிள்ளைத்தனம். இப்ப நீயும் நானும் நம்ம வாழ்க்கையை அமைதியா வாழணும். வாழ்க்கையின் அந்தி வேளைக்கு அதுதான் முறை, அதுதான் நம்ம நிறைவு. நீளமாய் அவர் பேசி முடிக்கும் வரை காத்துவிட்டு அவள், வீடு வெறிச்சுன்னு இருக்கு என்பாள். அவருக்கு தாங்க முடியாத கோபம் வரும். உன்கிட்ட சொல்றதை விட குட்டிச்சுவத்தில் முட்டிக்கலாம். நான் செய்ய எதுவுமே இல்லை, பொழுதை பிடிச்சு தள்ள வேண்டியிருக்கு. பொழுது போறதுதானா கஷ்டம்? வீட்டுல தோட்டம் போடு, அக்கம் பக்கத்தில் இருக்கிற மனுஷாளுக்கு உன்னாலான உதவியை செய். என்னோடு வெளியே வாக்கிங் வா, சேர்ந்து படி. நாம் நம்ம குழந்தைகள் ஒவ்வொருத்தரோடும் மாத்தி மாத்தி கொஞ்ச நாள் இருக்க நீங்க ஒத்துண்டா என்னவாம்? முட்டாள்தனமா உளராதே. வயசாக ஆக பந்த பாசங்களிலிருந்து மெல்ல மெல்ல விடுபடுறதை விட்டுட்டு இன்னும் அதிகமாக்கிக்கணுங்கிறியே, பைத்தியமா உனக்கு? கீதையில் பகவான் என்ன சொல்றார் தெரியுமோ இல்லையோ? மனுஷன் தாமரை இலை தண்ணீர் மாதிரி, விருப்பு வெறுப்பில்லாமல் தன் கடமைகளை. ஏன்னா நம்ம கீதா தினம் ராத்திரியில் தவறாமல் பால் குடிச்சுருப்பாளோ? இது தேராத கேஸ் என்று நடேசையர் அலுத்து போனார். புன்னகையை மறந்துவிட்ட அம்முகத்தை பார்த்து மனமுதிர்ச்சியற்ற ஜடம் என்று நொந்து கொண்டார். அவள் வாட்டம் அவருக்கு ஆத்திரமூட்டியது. கூடவே பரிதாபமாயிருந்தது. இப்படி சூரிய ஒளி காணாத செடி போல் துவண்டு போகிறாளே, வாழ்க்கையே சாரமற்று போனாற்போல் வெறுமையில் ஆழ்ந்து உட்கார்ந்திருக்கிறாளே, இவளுக்கு எப்படி தெளிவை அளிப்பது? தமது உயரத்திற்கு எப்படி தூக்கிவிடுவது? திடீரென்று எல்லாம் மாறியது. ஒரு நாள் மாலை அவர் உலாவச் சென்று திரும்பி வந்தபோது கோமதி முகத்தில் ஒளியும் உற்சாகமும் துள்ள அவரிடம் ஓடி வந்தாள். அவள் கையில் ஒரு பிரித்த கடிதம். இதை கேட்டாளா? ரொம்ப நல்ல செய்தி. நம்ம சேது லெட்டர் போட்டிருக்கான். அவனை அவன் கம்பெனியில் வேலை சம்பந்தமா ஏதோ விசேஷ பயிற்சிக்காக 2 வருஷம் ஜப்பானுக்கு அனுப்புறாளாம். பொண்டாட்டியை அழைச்சுண்டு போறானாம். குழந்தைக்கு படிப்பு கெட்டு போயிடுமேன்னு அழைச்சுண்டு போகல. பள்ளிக்கூடத்தில் டிசி வாங்கி கொடுத்து 2 குழந்தைகளையும் இங்கே நம்ம கிட்ட 2 வருஷத்துக்கு விட்டுட்டு போக போறானாம். உற்சாக வெள்ளத்தில் பொங்கி பெருகிக் கொண்டு வார்த்தைகள் வந்து விழுந்தன. கண்கள் பளபளத்தன. உடம்பில் மீண்டும் புத்துயிர் பாய்ந்து விட்டவள் போல் கிளர்ச்சியுடன் பேசினாள். இனிமேல் வீட்டில் மறுபடியும் களையும் கலகலப்பும் வந்துடும். உடனே ஒரு நல்ல வேலைக்காரி பார்க்கணும். நான் பாட்டுக்கு குழந்தைகளை கவனிச்சுட்டு இருக்கிற போது வீட்டு வேலையை பார்க்க யாரானும் வேணும் இல்லையா? கொஞ்சம் முறுக்கு சீடை பண்ணி வச்சிடுறேன். பெரியவனுக்கு பிடிக்கும். ஏதானும் கொறிச்சுண்டே இருக்கணும் அவனுக்கு. மறந்துட்டேனே, பூக்காரி கிட்ட அடுத்த வாரத்திலிருந்து தினம் 2 முழம் மல்லிப்பூ கொடுக்க சொல்லி ஏற்பாடு பண்ணிடணும். சின்னவளுக்கு பூனா கொள்ளை ஆசை. குழந்தைகள் தங்கள் சாமான்களை வச்சுக்க அந்த சின்ன ரூமை ஒழிச்சு விட்டுடுறேன். ஆனா அங்கே தூங்க வேணாம், பத்திரமாய் என் பக்கத்திலேயே தூங்கட்டும்.
எக்ஸ்ட்ரா கவர் பாலுக்கு உடனே ஏற்பாடு பண்ணுங்கோ. ஏன்னா காம்பவுண்டை சுத்தி வேலி போட்டுடலாமா? சின்னது எங்கேயானும் விளையாட போறதுன்னு தெருவுக்கு போயிட போறது, பாவம். உங்களுக்கு என்ன தோன்றது? பேசிக்கொண்டே போனாள். ஆளே மாறிவிட்டாளே. உற்சாகம் உடம்பெல்லாம் குதி போடுகிறது. ஒளி ஒன்று மனித உரு எடுத்து சங்கீதத்தை சொற்களாக்கி பேசுவது போல் இருக்கிறது. நடேசையர் மலைத்து போனார். என்ன பெண் பிள்ளையடாய்வள்? இந்த பேதைமைக்கு முடிவே இல்லையா? இப்படி ஒரு அஞ்ஞானமா? என்ன காதுல விழறதா? இன்னைக்கு நமக்கு எத்தனை சந்தோஷமான நாள். தனிமைக்கும் வெறுமைக்கும் முடிவு கட்டியாச்சு. வீட்டுல மறுபடியும் உயிர்களை ததும்ப போறது. இனிமே இங்கே கலகலப்பு இருக்கும். குழந்தைகள் சிரிக்கும். குஞ்சுக்கால்கள் குடுகுடுன்னு ஓடுறது சத்தம் கேட்கும். நடேசையர் கோபத்தை விழுங்கிக் கொண்டு பதில் பேசாமல் தம் அறைக்குச் சென்றார். மன அமைதிக்காக பகவத்கீதையை பிரித்தார். ஆண்டவன் சொல்கிறார், வாழ்க்கையோடு உன்னை பிணைத்துக் கொள்ளாதே, கடமையைச் செய், ஆனால் விலகி நின்று செய். இங்கேயோ கோமதி பேரக்குழந்தைகளை வரவேற்பது வெறும் கடமை உணர்வால் அல்ல, அன்பை தளையாக்கி அணிந்து கொண்டு மகிழ்கிறாள். இவளுக்கு எப்போதாவது மனமுதிர்ச்சி வருமா? தம் ஆத்திரத்தையும் கசப்பையும் மறக்க கீதையின் வாசகங்களை படிக்க ஆரம்பித்தார். உடம்பு வெறும் சட்டை, கிழிந்த சட்டையை உதறிவிட்டு ஆத்மா வேறு புதிய சட்டை அணிகிறது. ஆத்மாவுக்கு அழிவில்லை. எவன் என்னையே எங்கும் கண்டு என்னிலேயே எல்லாம் காண்கிறானோ அவன் என்னை இழப்பதில்லை. அச்சு வரிகளில் விரியும் மேலான ஞானமும் தத்துவமும் மெல்ல மெல்ல உணர்வுகளை ஆட்கொண்ட போது மனத்தில் ஆழ்ந்த அமைதி பரவியது. கோபம் சிறிது சிறிதாய் மறைந்தது. படிக்கும் விஷயத்தில் மனம் தோய்ந்து அந்த இன்பத்துடன் தற்செயலாய் கனநேரம் கண்களை உயர்த்தினார் நடேசையர். எதிரிலிருந்த பீரோவின் முழு நீள நிலைக்கண்ணாடி அவர் உருவத்தை பிரதிபலித்தது. அதில் தெரிந்த தமது முகபாவத்தைக் கண்டு அவர் திடுக்கிட்டு வியப்பில் மூழ்கினார். இது என்ன விசித்திரம்! பேரக்குழந்தைகள் வரப்போகும் செய்தியை கூறியபோது கோமதியின் முகத்தில் பொங்கித் ததும்பிய அதே பரவசம் அல்லவா இப்போது அவர் முகத்தில்? அப்படியானால் உயரிய வேதாந்த கருத்துகள் அவருக்கு எத்தகைய நிறைவு அளிக்கிறதோ அந்த நிறைவைத்தான் அவள் தன் சின்ன சின்ன பாச பிணைப்புகளில் காண்கிறாளா? இன்பம் என்பது கடைசியில் அனைவருக்கும் ஒன்றுதானா? அவரவர் தன் தன் மனத்துக்கும் ருசிக்கும் உகந்த வழியில் அதை எய்துகிறார்கள் என்பதுதான் உண்மையா? அவ்வாறாயின் இதில் உயர்ந்தது எது, தாழ்ந்தது எது என்று யார் சொல்வது? எவன் என்னை எவ்வழியில் தேடுகிறானோ அவன் என்னை அவ்வழியிலேயே அடைகிறான் என்பது இறைவன் வாக்கு. இந்த விதிதான் ஒருவேளை இன்பத்தின் விஷயத்துக்கும் பொருந்துகிறதோ? தம்மை எண்ணிச் சுருக்கென்று தைத்த அவமானத்தில் அவர் முகம் சிவந்தது. ஏதோ உயர்ந்த பீடத்திலிருந்து குனிந்து பார்ப்பது போல் அவளை இகழ்ச்சியுடன் பார்த்ததும், அவளுக்கு ஆசானாயிருந்து அவளை மாற்றி தம் வார்ப்பிலேயே அவளை வடிக்க விரும்பியதும் அவர் தலையை குனிந்து கொண்டார். அந்த பணிவினுடைய மின்னல் போல் மனசுக்குள் யாரையும் அவர்கள் உள்ளபடியே ஏற்றுக்கொள்வதுதான் உண்மையான மனமுதிர்ச்சி என்று இன்னொரு கீதாபதேசம் ஒலிப்பது போல் இருந்தது. முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு தமிழ் சரிதம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.